வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த பதிவு போட்டேன். இந்த செடியை நான் சரியாக கவனிக்காம விட்டதுனால என்னன்னாருன்னு இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாருன்னு. அதனால் அந்த ஜாதி மல்லி செடியை ஒரு தெர்மோகோல் பாக்ஸுக்கு மாற்றி கொஞ்சம் மண் கலவையும் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோட்ட மண்ணை தான் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்கேன் பாண்டில். இது பாருங்க. ஸோ இப்போ பெரிய பாக்ஸு கிடச்சிச்சு நம்ம ஜாதி மல்லி செடிக்கு. இந்த பச்சை இருக்கிறதுனால நிச்சயமாக அவர் மீண்டும் வருவாருன்ற நம்பிக்கையில் நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பச்சை இருக்கிறது வந்துடும், வேர் இருக்குது அப்படின்னு. என்னோடய மிஸ்டேக் தான் வந்து பார்க்காம விட்டது. குழந்தைங்க மோட்ரு போட வந்தாங்க, பையனை செய்வான், அவனும் மோட்ரு தண்ணி விடுவான், சுடு தண்ணி விடுவான். இன்னமும் கொஞ்சம் வீட்லேயும் சூழ்நிலை சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் இஷ்யூ. அதனால் இப்படியே ஓடின்ட்டுருக்கு. இதை நான் மண் கலவை போட்டு பராமரித்து புதுப்பித்த பிறகு திருப்பி நான் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு மண்ணை நிரப்பிட்டேன். போதும், கொஞ்சம் கம்மியாகட்டும். இந்த துளசி செடி வந்து பரவாயில்ல, கொஞ்சம் வேகமாக புதுப்பிச்சுக்கிட்டார் அவரை. இவருக்கு நம்ம ஜாதி மல்லி செடிக்கு நிறைய டேமேஜ் போல் பார்த்தாலே தெரியுது. அதனால் அவர் புதுப்பிக்கிறதுக்கு லேட் தான் எடுத்துக்குவார், டைம் தான் எடுத்துக்குவார். அவர் புதுப்பிச்சுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.